நாம் தமிழர்னு சொன்னீன்னா உன்னைய வாள் எடுத்து உன்னை வெட்டிடுவண்டா, நீ தமிழன்னு சொன்னா மட்டும் இல்லாம திராவிடன்னு சொன்னீனாலும் உன்னை நான் வெட்டுவண்டா அப்படின்னு ஒரு தெலுங்கர் ஓப்பனா ஒரு மேடையில சீமான் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கியமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. என்ன, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணுமா, ஏன் மற்றவங்களாம் ஆளக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த ஒரு மேடையில பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து இந்த மாதிரி விஜயநகர பேரரசு தமிழர்களை வந்து வீழ்த்தணுவீங்கடா அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து விஜயநகர பேரரசோட வாரிசு அப்படிங்கிறதே அந்த ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு. இவ்வளோ மோசமா பேசுனது யாருன்னா, இவருடைய பேர் வந்து பா பாரத் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு தெலுங்குராமா, அது மட்டும் இல்லாம நாயக்கர் செட்டியார் இந்த மாதிரி ஒரு சமூகத்தை சேர்ந்தவராமா. ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பார்த்துட்டிங்கன்னா ஒரு பகுதியில் நாயக்கர் அப்புறம் செட்டியார் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு சமுதாய கூட்டம் ஒன்று கூட்டியிருக்க கூட்டியிருக்காங்களாமா. அதாவது ஜாதி ரீதியான கூட்டங்கள் கூட்டியிருக்காங்களாமா. அந்த ஒரு ஜாதி ரீதியான கூட்டத்தில் தான் இந்த பா பாரத் அப்படிங்கிறவர் கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. இவர் பேசும் பொழுது சீமான் அவர்களை நேரடியாகவே மேடையில் நின்று நேரடியாகவே வந்து சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. நான் உன்னை வந்து கொன்னு ஓடுவேன்டா, இனிமேல் உன் வா உன் வாயிலிருந்து நாம் தமிழருங்கிற வார்த்தையை வரக்கூடாது, திராவிடுங்கிற வர வார்த்தையை வரக்கூடாது அப்படின்ட்டு கொன்னு ஓடுவேண்டான்னு நே நேரடியாக மிரட்டல் விடுத்திருக்காரு. ஸோ இவருடைய இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசும் பொருளாக வந்துட்டு பரவிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் <clears throat> பார்க்க வேண்டியது என்னன்னா, இவர் வந்து ஒரு தெலுங்கர். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் நடந்தது. கன்னடக்காரங்க வந்து திருப்பூருக்குள்ளே போகும்பொழுது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து வழிமறைச்சு கொடியை வந்து இது பண்ணாதீங்க, கொடியை கன்னட கொடியை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னப்போ அந்த வீடியோலாம் வைரலாச்சு. அப்போ எடுத்த வீடியோலாம் வைரலாகி அவர் வந்து ஜெயிலில் போட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் பொழுது சீமான் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, எந்த நான் எந்த ஊரோட கொடி வேணாலும் நம்ம ஊருக்குள்ளே வரட்டும், தப்பு கிடையாது, அவங்களும் நம்மவங்க தானே, அவங்களும் நம்ம ஊருக்குள்ளே போகிறாங்க, நம்மவங்க தான், அவங்களும் நம்மவர் தான் கொண்டு போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசுடையவர் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினச்சிருக்காரு. யாரும் வந்து பிரிவாதனம் இருக்கக்கூடாது, எந்த இந்த மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்துக்கும் பிரிவாதனம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க கூடயும் அவங்க கொண்டு போட்டு அவ்வளோதான், இதுக்காக பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னவர் தான் சீமானு. அவரை வந்து இந்த மாதிரி கொண்டு போடுன்னு நேரடியாக தெலுங்குற ஒருத்தர் வந்து மிரட்டல் விடுத்திருக்காரு. இவர் ஏன் மிரட்டல் விடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம வந்து தேடி பார்க்கும் பொழுது நமக்கு கிடைச்ச விஷயம் என்னன்னா, இதுதான் இது நாள் வரைக்கும் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசினதை நம்ம யூடியூப்லேயும் சோசியல் மீடியாக்கள்லையும் பார்த்துருப்போம். ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் தேவையில்லாமல் ஜாதி பிரச்சனை, ஜாதிகளினுடைய பெயரை சொல்லி அவர் வந்து பேசினது கிடையாது.
ஆனா இந்த தெலுங்கர் செட்டியார் அப்படிங்கிற அந்த நாய்க்கார் அப்படிங்கிற அந்த பேரெல்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் இந்த வம்சத்தை சார்ந்தவங்கடா, நாங்கள் இந்த இதை சார்ந்தவங்கடா, நாங்கள் இந்த விஜயநகர பேரரசை சார்ந்தவங்கடா அப்படின்ட்டு ஏன் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது யோசிக்கும் பொழுது இவராக பயன்படுத்துன மாதிரி தெரியல. இவருக்கு பின்னாடி இன்னொரு ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏதோ ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பை வந்து இவர் தூண்டி விட்டு, அல்லது இது அந்த அமைப்புல இவரும் இருக்காரு, ஸோ அந்த அமைப்பை சார்ந்தவங்க தான் இவங்க எல்லாரும். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பு மட்டும் தமிழர்களை எதுக்குறாங்களா, இல்லை தமிழ்நாட்டை எதுக்குறாங்களா, அல்லது நாம் தமிழர் நாம் தமிழருடைய சீமான் அவர்களை மட்டும் எதுக்குறாங்களா அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. ஆனால் ஒரு கூட்டம் எதுக்குது, சீமான் அவர்களுடைய கோட்பாடுகளை எதிர்க்குது, சீமான் அவர்களை எதிர்க்குது. எனக்கு என்ன இதுன்னா, அந்த அந்த பா பா பாரத் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை முன் வச்சாரு. அது வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் ஆளணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாருன்னா அப்ப வேற யார் ஆளுவா? அப்ப தெலுங்கர் ஆளுவாங்க, மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டை ஆளுவாங்க, அப்ப தமிழர்கள் வந்து ஆளக்கூடாதா? அப்போ வந்து தமிழர்களை இந்த இந்த பேசின இந்த நபர் நம்மளுடைய தமிழர்களை அவங்க வந்து எந்த இடத்துல வச்சு பேசியிருக்காங்கன்னு பாருங்க. நம்மளை வந்து அவங்களோட காலுக்கு கீழே வச்சு பேசியிருப்பாங்க போல் இருக்கு. நம்மளாம் வந்து அவங்களோட அடிமை மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. தமிழர்களை தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை வந்து தமிழர்களை ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோடவே அந்த அமைப்பு வந்து இருக்கும் போல் இருக்கு. ஸோ இவருடைய இந்த பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீமான அமைப்பாகட்டும், சீமான ஆதரவாக ஆதரவாளர்களாகட்டும், அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழர்கள்ல நிறைய பேர் இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு சீமானை மட்டும் பேசினா பரவாயில்ல, சீமான் உன் கட்சி வந்து ஒரு மோசமான கட்சி, நீ வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற பேர்ல நீ ஜாதி மதம் வெறின்னு எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்க, இது வந்து ரொம்ப தப்பு, அதனால வந்து நான் உன்னை வந்து நான் போ இது பண்றேன்டா, உன்னோட உன்னோட ஜ கட்சியவே வந்து நான் அழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி பேசுனா அது ஒரு நியாயம். தனிப்பட்ட முறையில போயிடும், சீமான் விசஸ் ஆஹ் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஆனா அவங்க அந்த அவர் பேசுனது, அந்த பா பா பாரத் பேசுனது அப்படி கிடையாது. சீமான் அவர்களையும் பேசியிருக்காரு, ஒட்டுமொத்த ச- தமிழ் சமூகத்தையும் பேசியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எதிராகவும் சீமான எதிர்க்கா எதிர் சீமானுக்கு எதிராகவும் ரெண்டு பேருக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. இது வந்து உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க ப பட வேண்டிய விஷயம். சரி மக்களே, இந்த தெலுங்கர், அதாவது இந்த பா பாரத் அப்படிங்கிற ஒரு தமிழர்களை மட்டும் இல்லாமல் சீமானவர்களையும் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.